ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீஸ்துதி பதினோராவது ஸ்லோகம். தத்தே சோபாம் ஹரிமரகதே தாவகீ மூர்த்திராத்யா தன்வீ துங்கஸ்தனபரணதா தப்தஜாம்பூனதாபா யஸ்யாம் கச்சந்த்யுதயவிலயைர்நித்யமானந்தசிந்தௌ இச்சாவேகோல்லசிதலஹரி விப்ரமம் வியக்தயஸ்தே. பதபதார்த்தம். தப்த ஜாம்பூனதா ஓடவிட்ட தங்கம் போன்ற சோபையை உடையவளும், துங்கஸ்தனபரணதா பெருஸ்த பெருத்த ஸ்தனபாரத்தினால் வணங்கினவும், தன்வி சிறுத்த இடையுடையவும், ஆத்யா எல்லா அவதாரங்களிலும் முதற் கிழங்கானவும், தாவகி மூர்த்தி உம் திருமேனியானது ஹரிமரதகை மரகத பச்சை போன்ற பெருமாள் திருமேனியில் நித்தியம் எந்த காலத்திலும் சோபாம் தத்தே அழகை போஷிக்கிறது. தே உம்முடைய வியக்திய வியக்தயகா அவதாரங்கள் ஆனந்த சிந்தௌ ஆனந்த நிதியான யஸ்யாம் யாதொரு மூலமூர்த்தியில் உதய விலையைகி தோன்றல் மறைதல்களாலே இச்சாவேகோல் லசிதலஹரி விப்ரமம் சங்கல்ப வேகத்தினாலேயே மேற்கிளம்பும் திரைகளின் ரீதியை கச்சந்தி அடைகிறதுகளோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பிராட்டியோட ஸ்வரூபத்தை விவரிச்சார். இந்த ஸ்லோகத்தில் பிராட்டியோட ரூபத்தை பற்றி விவரிக்க போகிறார். பெருமாளுக்கு அஞ்சு நிலைகள் உண்டு, அது நமக்கு தெரியும். அந்த அஞ்சு நிலைகளிலுமே பெருமாளுக்கு திவ்யமங்கள விக்கிரக ரூபம் உண்டு. அது பரத்லேயா இருந்தாலும் சரி, வியூகம், விபவம், அர்ச்சை, அந்தர்யாமி எப்படி இருந்தாலுமே பெருமாளுக்கு விக்கிரக ரூபம், பெருமாளுக்கு வடிவமானது நிச்சயமாக உண்டு. இது பெருமாளுக்கு உண்டுன்ற மாதிரி இது பிராட்டிக்கும் உண்டு. இது பெருமாள் பிராட்டிக்கு இல்லை, கருடனுக்கே உண்டுன்னு கருட பஞ்சாசத்தில் சுவாமி சாய்ப்பார். சத்யஹா சுபர்ணஹா கருடஹா தார்க்ஷியன் விஹகேஸ்வரன் அப்படின்னு அஞ்சு திருநாமங்கள் கருடனுக்கும் உண்டுன்னு சாய்க்கிறார். இப்போ இந்த அஞ்சு நிலைக்குமான ஒரு ஆதாரமான ஒரு பேஸான திருமேனியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கிறார். இந்த ஸ்லோகத்தில் சொல்லக்கூடிய விவரணங்களோடு இருக்கக்கூடியவோ தான் பரவாசுதேவனுடைய பத்னியா, திருமகளா, ஸ்ரீயா அந்த வைகுண்ட லோகத்தில் இருக்கிறவோ. அவளோட அந்த பிம்பமானது, அந்த உருவமானது, அந்த திவ்யமங்கள விக்கிரகமானது அதுதான் அடிப்படையாக இருக்குது மற்ற நாலு நிலைகளில் இருக்கக்கூடிய பிராட்டியோட அந்த திவ்யமங்கள ரூபத்துக்கு. இப்போ அந்த பேஸான அந்த அடிப்படையான மூலக்கிழங்கான அந்த உருவமானது ரூபமானது எப்படி இருக்கு அப்படின்னு விவரிக்கிறார்.
அவளை விவரிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுவாமி சாய்க்கிறார், இப்படி இவ விளங்குறதுனால என்ன ஒரு ஒரு விஷயமானது நமக்கு கிடைக்கிறதுனா, பெருமாளோட திருமேனியானது மேலும் வளர்கிறது, பெருமாளோட திருமேனியின் அழகானது மேலும் வளர்கிறது அப்படிங்கிறார். பெருமாளோட திருமேனிக்குன்னே ஒரு அழகு உண்டு. ஆனால் அந்த திருமேனிக்குன்னு இருக்கக்கூடிய அழகானது ரெட்டிப்பாருது எப்போ பிராட்டியானவள் பக்கத்தில் இருக்கும் பொழுது அப்படின்னு சாய்க்கிறார். இது வந்து நம் சுவாமி கோதாஸ்துதியிலையும் சாய்ச்சிருப்பார். அதாவது ஒரு பக்கம் அருகம்புல் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார், இந்த பக்கம் பெரிய பிராட்டியின் நிறமோ கோரோஜனையை போன்று மஞ்சள். இவா ரெண்டு பேரோட சேர்த்தியில் அந்த பெருமாளோட நிறமானது இன்னும் அழகா மாறுறதுன்றத கோதாஸ்துதியில சாய்ச்சிருப்பார். அதே போல இந்த இடத்துல பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்னா ஹரிமரகதே அப்படின்ற மரகதம் மாதிரி இருக்காராம், மரகதக்கல்லை போன்று இருக்கார் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ ஒரு ஆழ்வார் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு பச்சை மாமலை போல் மேனி அப்படிங்கிறார். இன்னொரு ஆழ்வார் பெருமாளை சேவிச்சுட்டு நீலமேனி ஐயோ நிறை கொண்டதின் நெஞ்சினையேங்கிறார். அப்போ பெருமாள் பச்சை வர்ணமா நீல வர்ணமா அப்படின்னா இது கம்பனுக்கும் புரியலை. கம்பன் வந்து ராமாயணம் எழுதும் பொழுது பெருமாளும் பிராட்டியும் லக்ஷ்மணனும் வ நடந்து போகும்போது அந்த கானகத்துக்குள்ள நுழையும் பொழுது அப்போ கம்பன் சொல்கிற வார்த்தை, மையோ மரதகமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் அழியா அழகுடையான் அப்படிங்கிற. இந்த இந்த கலரை இந்த நிறத்தை நான் எப்படி சொல்லுவேன்? இது மையோ கரு கருப்பான நிறமோ, மரகதமோ பச்சை நிறமோ, மறி கடலோ நீளமான கடல் போன்ற நீல நிறமோ, மழை முகிலோ அது ஒரு மாதிரியான கருப்பு, ஃபுல்லாக மைன்ற அளவுக்கு கருப்பு இல்லாத மழை முகிலோ, ஐயோ நான் என்ன சொல்லுவேன்னு தெரியலையே, ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அழியா அழகுடையான் அப்படின்னு கம்பர் சாய்ச்சிருப்பார். இப்போது அதே மாதிரி நம் சுவாமி என்ன சொல்கிறார், பெருமாள் வந்து அந்த மரதக பச்சையில் இருக்கார் அப்படின்னு. ஆனால் அந்த மரதகம்ன்றது எப்படி இருக்கும்னு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா. மரகதக்கல்லை போன்று பச்சை, நீலம், இளஞ்சிகப்பு, வெள்ளை முதலான நிறங்களை உடைய ஸ்ரீஹரியின் திருமேனியில் அப்படின்னு எடுக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு உருவம், ஒரு கலர், ஒரு நிறமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மயூர கண்ட தியுதிஹேமதாம அப்படின்னு எடுக்கிற வியாக்கியானங்கள். அதாவது ஒரு மயில் கழுத்து மாதிரியான நிறம், அதில் பச்சையும் இருக்கும் நீலமும் இருக்கும். இவருக்கு நீல நிறமாக சேவை சாய்ச்சிருக்கார், அவருக்கு பச்சை நிறமாக சேவை சாய்ச்சிருக்கார். ஆனால் ரெண்டுமே பெருமாளோட அந்த திவ்யமங்களக ரூபத்தில் இருக்கு. ஆக இவருக்கு இப்படி சேவை சாய்ச்சிருக்கார், அவருக்கு அப்படி சேவை சாய்ச்சிருக்கார். ஆனால் வாஸ்தவத்தில் பெருமாளோட கலர் எப்படி இருக்கும் அப்படின்னா மயில் கழுத்து நிறம்னு பிரமாணத்துலேருந்து எடுத்து காமிக்கிறார்.
ஆக இப்படி ஒரு பெருமாள் மயில் கழுத்து நிறம்ங்கிறதே ஒரு நல்ல ஒரு பளபளப்பான ஒரு ஜோதிஷோட இருக்கக்கூடிய ஒரு நிறம்தான். அது பிராட்டி பக்கத்தில் இருக்கிறதுனால இன்னுமே அதுக்கான அழகு சேர்றது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். பிராட்டி என்ன கலரில் இருக்கா, பிராட்டி என்ன நிறத்தில் இருக்கா, எப்படி இருக்கா அப்படின்னா ஜாம்பூனதாபா, உயர்ந்த தங்கத்தின் ஒளியை போன்ற ஒளியுடையவள் அப்படின்னு சாய்க்கிறார். அவளுடைய நிறமானது மஞ்சள் நிறம். எந்த மஞ்சள்? தங்கத்தின் மஞ்சள் நிறம் மாதிரி இருக்கு அப்படின்னு. இந்த தங்கத்திலேயே நிறைய விதம் சொல்றா. அதாவது சுரங்கத்திலேருந்து எடுக்கிற தங்கம் ஒரு விதம், காவிரி நீரை சில மூலிகைகளோட மூலிகைகளோட சேர்த்து காய்ச்சினா ஒரு தங்கம் கிடைக்குமா, அதனால தான் காவிரிக்கு பொன்னின்னு பேர் உண்டு அப்படின்னு சாய்க்கிறார். அடுத்தது காஷ்மீரத்தில் ஜம்பு நதிக்கரையில் உண்டாவது ஒரு வகை. இந்த ஜம்பு நதிக்கரையில் உண்டாகிற அந்த தங்கத்துக்கு குறிப்பிடுறதுனால தான் இங்கே ஜாம்பூநதம் அப்படின்ற பதமானது சுவாமி சாய்ச்சிருக்கார். இன்னொரு வகையான தங்கம் எப்படின்னா சில மூலிகையோட சா சாறு அதை கொதிக்க வச்சு அதை ஒரு பக்குவத்தில் காய்ச்சினா ஒரு பொண்ணு கிடைக்கும், ஒரு தங்கமானது கிடைக்கும். இன்னும் எப்படி கிடைக்கும்னா வெள்ளி, செப்பு இந்த உலோகங்களெல்லாம் சில பஸ்பங்களோட கலந்து காய்ச்சி எடுத்தான்னா அது ஒரு வகையான தங்கம். இதை தான் தாத்துவாதம் தாத்துவாத தங்கம் அப்படின்னு சாய்க்கிறார். தங்கத்தை ஒரு அஞ்சு தடவை அழிச்சழிச்சு நகை பண்ணிட்டோம்னா கடைசியில் அந்த தங்கமே மட்ட ரக பொண்ணாயிடுமா, அதுக்கு வெள்ளை பொன் அப்படின்னு பேர். இப்படி தங்கத்திலேயே நிறைய கேட்டகரைசேஷன் இருக்குது. இதில் ஒசத்தியான தங்கம் எது அப்படின்னா தப்த ஜாம்பூன தாபா, ஜம்பு நதிக்கரையில் அந்த நீர்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான தங்கம் தான் இந்த ஜா ஜம் ஜாம்புநதம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தங்கம். இது ரொம்ப ஒசத்தியான தங்கம். அந்த தங்கத்தை காய்ச்சி குத்தினா அது எப்படி தகதகன்னு மின்னுமோ அந்த மாதிரியான உயர்ந்த தங்கத்தின் ஒளியை போன்ற ஒளியை உடையவள் பிராட்டி அப்படின்னு சாய்க்கிறார். இது அவளுடைய நிறம். அவளுடைய உருவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தன்வி தன்வி அப்படின்னு சொல்லும்போது சிறுத்த இடையை உடையவள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பொய்யோ எனுமிடையாளோடு அப்படின்னு கம்பரும் எடுத்திருப்பார். ராமன் வந்து ஸ்ரீமத் ராமாயணத்தில் கம்பராமாயணத்தில் ராமனும் சீதையும் உத்தர உத்தர் பார்த்துக்கும் போது அதை கம்பன் வர்ணிக்கிறார். மருங்கிலா நங்கையும் அப்படின்னு எழுதிட்டாராம். மருங்கிலா நங்கை அப்படின்னா இடையில்லாத நங்கை, அதாவது அவ்வளவு சிறுத்த இடையாம் சீதைக்கு. இப்போ இங்க நங்கைய சொல்லும்போது இல்லாத ஒன்றத்தை சொல்லி சொன்னதுனால ராமனுக்கு என்ன சொல்றதுன்னு யோசிச்சாராம். என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால வசையில் ஐயனும் மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் அப்படின்னு. வசை இல் அப்படின்னா பழியில்லாத ராமனும் அப்படின்னு சாய்க்கிறார். ஆக மருங்கிலா நங்கை அப்படின்றது சிறுத்த இடையை உடையவள் அப்படின்ற அதுக்கான அர்த்தமாகிறது. இப்போ இந்த சீதையோட நிறம், ருக்மிணியோட நிறம்லாம் கூட நமக்கு சொல்லப்பட்டிருக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துலேயும் இதர காவியங்களையும். இப்போ சீதை வந்து காட்டில் வந்து முதல் நாள் ராமன் லக்ஷ்மணன் சீதை முதல் நாள் குகனோட அந்த விருந்தோம்பல்ல அந்த இடத்துல தங்கறா. அங்கேருந்து கிளம்பிட்டா. இப்போ பரதன் அந்த இடத்துல தேடிண்டு வரார். இந்த இடத்துல எங்கள் அண்ணா வந்தாரான்னு குகன் கிட்ட கேட்குறார். அப்போ குகன் சாய்க்கிறார், இந்த இடத்துல தான் நேற்று ராத்திரி அவள் தங்கினா அப்படின்னு. அந்த இடத்துல போய் பார்த்தா சீத்தை படுத்துந்தான்னு சொன்ன இடத்துல தங்கத்துகள்கள் இருந்துதான். ஏன்னா பிராட்டியே வந்து அப்படி ஸ்வர்ணமயமானவு. அந்த தங்கத்துகள்கள் அவர் படுத்திருந்த இடத்துல இருந்ததுன்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல சாய்க்கிறார். ஆக பிராட்டியானவள் என்ன மாதிரியான ஒரு பொன் ரூபமா இருந்தாங்கிறதுக்கு அது ஒரு பிரமாணமாகுது. இதே யாதவாபியுதயத்துல ருக்மிணி எப்பேற்பட்டவள், ருக்மிணின்றதே அப்படி ஒரு ஐஸ்வர்யத்தோட இருக்கிறவ தான், அப்படி பொன்னகையோட இருக்கிறவ தான் ஆகும். அந்த ருக்மிணியை வந்து வர்ணிக்கிற வார்த்தை அப்படின்னு எடுத்து சுவாமி நிறைய சாய்க்கிறார். நிறைய இது மாதிரி தாமரை மாதிரி இருக்கு, மென்மையா இருக்கா, இதெல்லாம் நிறைய சொல்றார். ஆனால் அவருக்கு எந்த வார்த்தை சொல்லியும் சுவாமிக்கு திருப்தியே வரல. எவ்வளவு உபமானம் கொடுத்தாலும் அவருக்கு போதுமானதா இல்லை. அதனால கடைசியில சுவாமியே சாய்க்கிறார், தஸ்யாஸ்தனும் வர்ணயதோ மமைவம் ஹ்ரீனோபமா தோஷபதம் ந விந்தேத் அப்படிங்கிறார். இந்த தாயாருடைய திருமேனியை வர்ணிக்கும் யான் இப்படி ஈனமான உவமைகளை கூறுவது காவியத்திற்கு தோஷமாகாது அப்படின்னு அவரே சாய்ச்சுடுறார். ஏன்னா எவ்வளோ சொன்னாலும் பிராட்டியோட அழகை சொல்லி முடிச்ச மாதிரி இல்லை, அதுக்கான உவமைகள் ஏத்திண்டே போறார். ஆனால் அவருக்கு ஒரு திருப்தி வரல. ஆனால் இதெல்லாம் ஈனமான உவமைகள், தாமரை மாதிரி இருந்தா தாயார் அப்படின்னு சொல்லிட்டா போருமா, அது திருப்தி ஆயிடுமான்னா ஆகலை அவருக்கு. அதனால இன்னும் ஒரு ரெண்டு உபமானங்கள் எடுக்கிறார். ஆனால் இந்த ஈனமான உபமானங்களை சொல்லி தாயாரை சொல்ல வேண்டி இருக்கேன்னு இருக்கு அவருக்கு. அதனால சொல்றார், இது காவியத்துக்கு தோஷமாகாது, காவியத்துல இந்த மாதிரி சொல்லலாம், தப்பு இல்லை அப்படின்னு சாய்க்கிறார். ஆக அந்த ஸ்வர்ணமயமான அந்த ருக்மிணி பிராட்டியோட அழக அவரால் சொல்லி முடிக்க முடியலை. அப்பேற்பட்ட அழகு வாய்ந்தவள் ருக்மிணியும் சீதையும் அப்படின்னும் போது இவாள்லாம் அவதாரத்துல வந்தவ. அப்ப மூலமான அந்த எம்பெரு எம்பெருமாட்டி எவ்வளவு அழகு அப்படின்னு நம்மளால யோசிக்க கூட முடியாது. இது ஒரு அழகுன்னு நம்ம புத்திக்கு பற்றுத்தூன்னா அந்த அழகையும் விஞ்சி நிற்பவள் அவள். அவளுடைய நிறமானது தங்கத்தை ஒத்தது அப்படின்னா அவளுக்கு சிறுத்த இடையும் துங்கஸ்தனபரநதா, அவளுடைய ஸ்தன்யபாகம், அதை வந்து ஒரு சாதாரண கவிஞர்கள் ஒரு கவர்ச்சிக்காகவும் ஒரு ஒரு சந்தோஷத்துக்காகவும் எழுதக்கூடிய ஒரு விரசத்துடன் சொல்லக்கூடிய ஸ்தனபரணதாவா இல்லாம அவளுக்கு எதனால் அந்த துங்க ஸ்தனபரணதா அப்படி பெருத்த திருமார்புகள் இருந்தது அப்படின்னா நம்மை போன்ற சிசுக்களுக்கு ஞானப்பாலை கொடுப்பதற்காக இருந்தது. அதனால அவ துங்க ஸ்தனபரணதாவா இருந்தாள் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஆக இந்த மாதிரி ஒரு விக்கிரக வடிவம், அதாவது ரூபம், தாயாரோட ரூபத்தை சொல்லி சுவாமி சாய்க்கிறார். பெருமாளோட அந்த மரதக பச்சையா இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய அந்த ஒளியையும் மேலும் அழகாக்குவது எது அப்படின்னா பிராட்டியின் அழகுதான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு மேலே சாய்க்கிறார். இப்படிப்பட்ட இந்த தாயாரின் ரூபமானது தான் தாயார் விபவத்தில் அல்லது அர்ச்சையில் அல்லது அந்தர்யாமியா இருக்கும் போதும் அல்லது வியூகத்தில் இருந்தாலும் அத்தனைக்கும் மூலமா இருக்கிறது எது அப்படின்னா இந்த அழகுதான், இந்த ஸ்வரூபம்தான், இந்த ஜோதிர்மயம்தான். அதனால அது எப்படி இருக்கான், ஒரு கடலுக்கு நடுவுல இருக்கிற ஜலம் எப்படி ஒரு அலைகளினால வெளியில வந்துட்டு திருப்பி போனாலும் அதே ஜலமா இருக்கோ, அந்த மாதிரி அலையலையா இவ எத்தனை அவதாரம் எடுத்தாலும் இவளுடைய அந்த ரூபமானது எதை முன்னிட்டு இருக்குன்னா இப்படி வர்ணிக்கப்பட்ட இந்த மூல ரூபத்தை வ முன்னிட்டே இருக்குங்கிறதுனால எத்தனை விதமான அவதாரம் எடுத்தாலும் தாயாரானவளுக்கு அந்த அழகுன்றது குறையறதே கிடையாது. ஏன்னா அவளுடைய மூல ரூபமானது அப்பேற்பட்ட அழகோட இருக்கு அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். எப்படி பெருமாளுக்கு திருமேனியானது அப்ராகிருதமோ அதே மாதிரி பிராட்டிக்கும் திருமேனியானது அப்ராகிருதம், நித்தியம், ஞானானந்தம், இப்படி எல்லாம் பெருமாளுக்கு சொல்ற அத்தனையும் பிராட்டிக்கும் உண்டு. இதுக்கு வியாக்கியார்த்தாக்கள் கடைசியா முடிக்கும்போது சாய்க்கிறா, பரவியூகாதிகளான விக்கிரகங்களும் விபவ விபவ அவதாரங்களில் எடுத்துக்கொண்ட பல ரூபங்களும் எல்லாமே ஸ்ரீவைகுண்டத்துல அப்படியே இன்னிக்கும் அங்க இருக்கிறவாளுக்கு அந்தந்த ரூபத்தோட சேவிக்க விரும்புபவர்களுக்கு சேவை சாதிப்பதாக பிரமாணங்கள் உண்டு அப்படின்னு சாய்க்கிறார். ஏன்னா இது ஸ்ரீ பட்டர் வந்து பகவத்குண தர்ப்பணத்துல எடுத்திருக்கார் அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் சாய்க்கிறார். ஆக நம்ம மோட்சத்துக்கு போனாலும் எங்க ஊர் தாயார் என்னால் சேவிக்க முடியலையேன்னு குறையே வேண்டாம். அவாவா ஊர் தாயாரை அவாவாளுக்கு மனசுக்கு உகந்த அந்த பிராட்டிய அங்கே போயும் அதே மாதிரி சேவிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேலாக இந்த அத்தனை ரூபங்களுக்கும் அடிப்படையான ரூபத்தோடு அங்கே பிராட்டியை சேவிக்க முடியும் அப்படிங்கிறதும் நமக்கு இதனால தெரியறது. ஆக இந்த ஸ்லோகத்துல, போன ஸ்லோகத்துல பிராட்டியின் ஸ்வரூபத்தை சாய்ச்சவர் இந்த ஸ்லோகத்துல பிராட்டியின் ரூபத்தை சாய்க்கிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.